இந்த ஒப்பந்தத்தில் இந்தியா கையெழுத்திட்ட போது உலகம் திகைத்தது. நாங்கள் இந்த நாளுக்கு தயாராக இருந்தோம். எங்கள் வாக்குறுதியின் பாரத்தை அளந்தோம், வழிகளை திட்டமிட்டோம், கூட்டாண்மைகளை உருவாக்கினோம். உலகம் ஆச்சரியப்பட்டாலும் சிலர் கேட்டார்கள், ஏன் இந்தியா, அமெரிக்கா அல்லது ஐரோப்பா அல்லது இதற்கு முன் வந்த மற்றவர்கள் இல்லை? பதிவுமையானது மேற்கு நாடு ஒப்பந்தங்கள் என்ற போர்வையில் சங்கிலிகளுடன் நடந்தன. அவர்கள் நமது ஏற்றுமதிகள் மீது வரிகளை விதித்து விவசாயியின் வியர்வையையும் தங்கள் நமது தானியத்தை மலிவாக விரும்பினார்கள். ஆனால் தங்கள் ரசாயனங்கள், இயந்திரங்களை அதிக விலைக்கு விற்க விரும்பினார்கள். அது கூட்டாண்மை அல்ல, சுரண்டல். இந்தியா வித்தியாசமாக வந்தது. அவர்கள் வரிகளுடன் வரவில்லை, நம்பிக்கையுடன் வந்தார்கள். அவர்கள் எங்களுக்கு பணம் மட்டுமல்ல, தொழில்நுட்பம், நீர். அவர்கள் நமது இறையாண்மையை மதித்தார்கள். அரசியலை வளைக்க கேட்கவில்லை, தரத்தை வழங்குமாறு கேட்டார்கள். நாங்களும் ஒப்புக்கொண்டோம். அமெரிக்கா நமக்கு வரி விதிக்கிறது, மறுக்கும் போது அழுத்தம் கொடுக்கிறது, எதிர்க்கும் போது விரிவுரை ஆற்றுகிறது. இந்தியா வளரும் போது முதலீடு செய்கிறது, நியாயமாக செலவழிக்கிறது, நாம் பேசும்போது செவி. அதனால்தான் இந்த ஒப்பந்தம் இந்தியாவுடன் செய்யப்பட்டது. அவர்கள் சரியானவர்கள் என்பதால் அல்ல, மாறாக அவர்கள் எங்களை சமமாக நடத்தியதால். இந்த உலகில் சம
वीडियो देखने के लिए धन्यवाद।